A Ramya. A Ramya. R Priyadarshan. S Girija. J N Ambika. N Ambika. R Abhi. R Abhi. P Dhanusha. A P Thangam. A P Thangam. C Vinodhini. C Vinodhini. S Raji. S Raji. R Amudha. R Amudha. அடுத்தபடியாக MJ Abisha. MJ Abisha. S Bama. C Adishakti. Durga பூஜைக்கான பரிசு வழங்குதல். திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டவர்களின் பெயர் ஏதாவது விடுபட்டிருந்தால் அவர்கள் விளக்கு பூஜை நிர்வாகி தங்குவிடம் வந்து பேசி பரிசினை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மிகவும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறோம். செல்வி கூட்டு பிரார்த்தனை நிகழ்ச்சியில் சமய வகுப்பு மாணவிகள் சேர்ந்தவர்கள். கே சுஜா திருவிளக்கு பூஜை பரிசளிப்பு விழா. திருவிழாவின் போது அவருக்கு முதல் பரிசு வழங்கப்பட்டது. கிருஷ்ணவக சேவா அறக்கட்டளை சார்பாக நமது ஊரை சார்ந்த அதிக மதிப்பெண் பெற்ற மாணவன் அகில் இரண்டாவது பரிசினை தட்டி சென்றுள்ளார். மண்டைக்காடு ஹைந்தவ சேவா சங்கத்தில் இரண்டாவது பரிசும் நமது ஊரில் அதிக மதிப்பெண் பெற்றதற்கான முதல் பரிசையும் தட்டி சென்றுள்ளார். திரு கே ஜெயச்சந்திரன் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார். அடுத்தபடியாக இங்கு பரிசளிப்பு விழாவிற்கு திரு கே ஜெயச்சந்திரன் அவர்கள் பொன்னாடை வழங்கி கௌரவிப்பார். kumari tvயில் நமது ஊர் நிகழ்வு அனைத்தையும் ஒளிபரப்பாளர் லால் அவர்களுக்கு எங்களது விழாக்குழுவின் சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
காளின்னு சொன்னாலும் தேவின்னு சொன்னாலும் எல்லாமே ஓம் சக்திதான். பாம்பாக வந்தாலும் வேம்பாக நின்னாலும் அங்கேயும் ஓம் சக்திதான். காளின்னு சொன்னாலும் தேவின்னு சொன்னாலும் எல்லாமே ஓம் சக்திதான். பாம்பாக வந்தாலும் வேம்பாக நின்னாலும் அங்கேயும் ஓம் சக்திதான். காளின்னு சொன்னாலும் தேவின்னு சொன்னாலும் எல்லாமே ஓம் சக்திதான். பாம்பாக வந்தாலும் வேம்பாக நின்னாலும் அங்கேயும் ஓம் சக்திதான்.
மருவூரு தாயாகி செவ்வாடை கதிராகி சதிராடும் சிவசக்திதான். எப்போதும் தப்பாம கட்டாயம் காப்பாத்தும் நம் தெய்வம் மீனாட்சிதான். மருவூரு தாயாகி செவ்வாடை கதிராகி சதிராடும் சிவசக்திதான். எப்போதும் தப்பாம கட்டாயம் காப்பாத்தும் நம் தெய்வம் மீனாட்சி.